அடுத்தவனுக்கு சொல்வதற்கு முன்னாடி உங்களுக்கு தகுதி வேணும்லங்க. எல்லாரும் நீங்களே வாங்குறீங்களே. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தை வந்து ஃபார்மாலிட்டிக்கு மதிக்கிறோம். உண்மையில் நீங்கள் மதிப்பது நெசமாக இருந்தால் அவர்கள் கொண்டு வந்த மார்க்கத்தை அப்படி எடுத்து தூக்கி போடுங்க. சில பேர் இருக்கிறார்கள், நாங்கள் நன்மையை ஏவி தீமையை செய்ய போறோம் தப்லீக் என்ற பெயரில் சில பேர் இருக்கிறார்கள். இந்த ஆயத்துக்களை வாசிப்பார்கள், நன்மையை ஏவி தீமையை தடுக்கிறத. ஆனா தீமையை தடுக்கவே மாட்டார்கள், நன்மையை மட்டும் தான் சொல்வார்கள். நன்மையை ஏவி தீமையை தடுக்கணும் என்று Quran வசனத்தை வாசிப்பார்கள், தொழச் சொல்வார்கள், திக்ர் செய்ய சொல்வார்கள். தப்புகளை காணும் போது கண்டிக்க மாட்டார்கள். அறகுறையா சொல்றோம். அப்படி கொஞ்சம் பேர் சொல்வதற்கு இருந்தால் கூட அறகுறையா சொல்கிறோமே தவிர முழுசாக சொல்வது இல்லை. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய கடைசியான அந்த இறுதி பேருரையில சொன்ன இரண்டாவது விஷயத்தையும் நம்ம மறந்துடுறோம். அடுத்தபடியாக மக்களுக்கு எச்சரிக்கிறாங்க. அந்த இறுதி பேருரை எல்லாமே முத்தான விஷயங்களுங்க. கடைசி பேருரையில இறுதியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்ன எல்லா செய்திகளுமே அப்படி முத்து போல பொறுக்கி எடுத்து தேர்ந்தெடுத்து சொல்றாங்க. கேட்கிறாங்க மக்கள்கிட்ட, மக்களே இது என்ன மாசம் கேட்கிறாங்க. எல்லாருக்கும் தெரியும், அல்லாஹ்வுடைய ரசூலுக்கும் தெரியும், மக்களுக்கும் தெரியும். இருந்தாலும் ஒரு நோக்கத்துக்காக கேட்கிறாங்க, இது என்ன மாசங்கிறாங்க. இது ஒரு புனிதமான மாசம். இது என்ன இடம்னு கேட்கிறாங்க. இது புனிதமான இடம். மக்காவில் தானே ஹரம் ஷரீஃபில் நின்று கொண்டு இது என்ன இடம்? புனிதமிக்க ஒரு இடம். இது என்ன மாசம்? இது புனிதமிக்க ஒரு மாசம் அப்படின்னு சொல்லப்படுது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, புனிதமான இடம்னா என்ன அர்த்தம்? மற்ற இடத்துல செய்யற காரியங்களை அங்க செய்யக்கூடாதுன்னு அர்த்தம். புனிதமான மாதம்னா என்ன அர்த்தம்? மற்ற இடங்கள்ல செய்யற அந்த காரியத்தை அந்த மாசத்துல செஞ்சிடக்கூடாதுன்னு அர்த்தம். இப்ப ஹரம் ஷரீஃபுக்குள்ள நீங்கள் போனீர்களே ஆனால் ஒரு புல் பூண்டை கூட கிள்ளக்கூடாது. இந்த இடத்துல ஒரு புல்லு முளைச்சிருக்குது, அதை கிள்ளி எடுத்து போட்டுடலாம். அந்த புனித எல்லைக்குள் நீங்கள் நுழைந்தீர்களானால் புற்பூண்டுகளை கூட உள்ளே கிள்ளக்கூடாது. எந்த ஜீவனுக்கும் இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது, எந்த உயிரினத்துக்கும் இடைஞ்சல் கொடுக்கக்கூடாது, யாரையும் தாக்கிடக்கூடாது, யாரையும் அடிச்சிடக்கூடாது. அந்த மாதிரி எல்லாம் ஒரு இடத்துக்கு ஒரு தனியான ஒரு சட்டம் இருக்கிறது. அதை சொல்லி காட்டி சொல்றாங்க, இது புனிதமானது தானே, இந்த மாசம் புனிதமானது, இந்த நாள் புனிதமானது, இந்த இடம் புனிதமானது, இதை விட புனிதமானது ஒன்று இருக்கிறது. மக்களுக்கு சொல்றாங்க, இது போன்று புனிதமான இன்னொன்று இருக்கிறது, அதில் கவனமாக இருங்கள். அது என்ன புனிதமானது? இன்ன திமாக்கும் வ அம்வாலக்கும் வ ஆராதக்கும், மூணு விஷயத்தை சொல்றாங்க. மக்களே, உங்களுடைய உயிர்கள், உங்களுடைய செல்வங்கள், உங்களுடைய மான மரியாதைகள், இந்த மூன்று விஷயங்களுமே புனிதமானவை.
ஒருத்தன் அடுத்தவனுடைய உயிரை வந்து புனிதம் என்று கருத வேண்டும். ஒருத்தன் அடுத்தவனுடைய சொத்துக்களை புனிதம் என்று கருத வேண்டும். ஒருத்தன் அடுத்தவனுடைய மான மரியாதத்தை புனிதம் என்று கருத வேண்டும். இந்த மாசத்துக்கு கொடுக்கிற மரியாதையை, இந்த இடத்துக்கு கொடுக்கிற மரியாதையை, இந்த நாளுக்கு கொடுக்கிற துல்ஹஜ் மாசம் 10வது நாள் அந்த ஹஜ் பெருநாளைக்கு கொடுக்குறீங்களே அந்த மரியாதையை எதுக்கு கொடுக்கணும்? சொத்து நம்ம ஏன் சொத்து, இது என்னுடைய பொருள், நான் எடுத்து உடைச்சு கூட போடலாம், அது நான் கேட்க முடியாது. இது இவருடைய பொருள், இப்ப நான் இது எப்படி நடந்து கொள்ளணும்? ஒரு புனிதமான இடத்தில் நான் எப்படி நடந்து கொள்வேனோ அவ்வளவு தூரத்தில் விலகி நிற்கணும். அம்மாடி, இது நம்ம இது இல்லை, இதை தொடக்கூடாது. அப்ப பிறருடைய சொத்துக்களை நீங்க எப்படி நினைக்க வேண்டும் என்றால் அது அப்படி சுருட்டி வாரி சுருட்டி அமைக்க நினைச்சிடாதீங்க. இப்ப நான் உங்களுக்கு ஹராமாக்குறேன். ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, என்னத்தை ஹராமாக்குறேன்? இன்னொருத்தருடைய சொத்துக்களை புனித சொத்துக்களை போல நீங்கள் பேண வேண்டும். உங்க சொத்துக்களை தான் இஷ்டம் போல நீங்க விளையாடலாம், உங்க சொத்துக்களை நீங்க இஷ்டம் போல சாப்பிடலாம். அடுத்தவனுக்கு சொந்தமான உணவு ஒரு சட்டியில இருக்கிறது, ஒரு பருக்கையை கூட நீங்க எடுத்து வாயில போட்டுறக்கூடாது. ஏன்? அது புனிதமிக்கது. உன்னுடையது இல்லை என்றால் அது புனிதமிக்கது. என்னுடைய பொருளாக இருந்தால் தான் அது சாதாரண பொருளாக எடுத்துக்கொள்ள வேண்டும். உனக்கு சொந்தமில்லாத பொருளாக இருந்தால் அதை தீண்டாதே, அதை தொடாத, ஹராம். ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, ஹராமுன், அது ஹராமா இருக்கிறது. கஹுர்மத்தி யௌமிக்கும் ஹாதா ஃபீ பலதிக்கும் ஹாதா ஃபீ ஷஹரிக்கும் ஹாதா. இந்த மாதம் எப்படி புனிதமிக்கதாக இருக்கிறதோ, இந்த நாள் எப்படி புனிதமிக்கதாக இருக்கிறதோ, இந்த இடம் எப்படி புனிதமிக்கதாக இருக்கிறதோ, அந்த மாதிரி மற்றவர்களுடைய சொத்துக்கள் உங்களுக்கு புனிதமானவை. இதை பேன்றீங்களா நீங்க? அண்ணன் தம்பி சொத்து அபகரிச்சுக்கிறான். தம்பி சின்ன பையனா இருந்தான்னு வைங்களேன், அவனுக்குள்ள சொத்தையும் சேர்த்து இவன் எடுத்துக்கிறான். பக்கத்து வீட்டுக்காரனுக்கு சவத்துல கொண்டு இவன் கொண்டு சவத்தை ஒட்டி கட்டிக்கிட்டு அதுல ஒரு ஜானை அமுக்கிட்டு போற காட்சியை பார்க்கிறோம். கொடுத்து வச்ச அமானியத்தை இல்லைன்னு சொல்றான். பாத்தீங்களா இல்லையா? Islam த்தின் பெயரால இயக்கம் நடத்துறாங்கிறவங்க என்ன பண்றாங்கன்னு பாத்தீங்கல்ல? நான் என்னுடைய முன்னுரையில சொன்னா இல்லையா? மிரட்டி பணம் வாங்குறான். காரியத்தை முடிச்சு தருவதற்கு, தப்பாக முடிச்சு தருவதற்கு எவ்வளவு தருவேன்னு கேட்கிறான். அப்ப பிறருடைய பொருளை உங்களை இதை கருவியாக பயன்படுத்துகிறான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இறுதி பேருரையில் உங்களுக்கு சொன்ன எச்சரிக்கை என்ன? அடே, அடுத்தவன் சொத்துடா இது, அடுத்தவன் சொத்து என்று வந்துவிட்டால் தொட்டாத. இதான் முஸ்லிம்க்கு அடையாளம். இறுதியாக ரசூலுல்லாஹ் செஞ்ச எச்சரிக்கை, பிறர் காசுல தொற்றாதீங்க. காசு மாத்திரம் இல்ல, உயிர். உன் உயிர் வேண்டாம், என்ன வேணா தொலைஞ்சு நாசமாகிட்டு போ.
பிறருடைய உயிர் அது புனிதமானது. அம்மாடி, அவன் உயிர் நான் எப்படி எடுக்கிறது? அவனுடைய ரத்தத்தை நான் எப்படி சிந்துவது? உங்களுடைய ரத்தங்கள், ஒருவனுடைய ரத்தம் இன்னொருவனுக்கு புனிதமானது. அடுத்தவனுடைய ரத்தத்தை நீ ஓட்ட முடியாது. என்ன காரணத்துக்கு ஓட்ட முடியாது? உன்னை காத்துக் கொள்வதற்காகத்தான் அதை செய்யலாம். நான் போய்கிட்டு இருக்கேன், நீ கொல்ல வரான், திருப்பி கொள்ளலாம், அதுக்கு தான் அனுமதி இருக்கே தவிர மற்றபடி அடுத்தவனுடைய ரத்தங்களை ஓட்டிடாதீங்க, எச்சரிக்கிறாங்க. அது புனிதமானதுங்கிறாங்க. அடுத்து மான மரியாதை. இப்ப எனக்குன்னு ஒரு மான மரியாதை இருக்கு, உங்களுக்குன்னு ஒரு மரியாதை இருக்குது. ஒருத்தனுடைய மான மரியாதைக்கு பங்கு வகிக்கக்கூடிய வேலையை இன்னொருத்தர் செய்தால் அது ஹராம். ஒருத்தனுக்கு ஒரு கண்ணியம் இருக்குல்லங்க, அந்த கண்ணியத்தை கெடுக்கிற மாதிரி பொய்களை பரப்புறது, அவதூறுகளை பரப்புறது, மொட்டை நோட்டீஸ்களை விடுறது. சரி, இப்படி விடக்கூடியவர்களை நம்ம சந்திக்கிறோம் வாழ்க்கையில. ஏண்டா இப்படிலாம் பண்றீங்களே, உங்களை மாதிரி மக்களுடைய பணத்துல வசூல் பண்ணி 20 பக்கத்துல நோட்டீஸ் அடிச்சு மக்கள் காசுல வீடு வீடா கொண்டே கொடுக்கிறது பாவம்னு நினைச்சு நாங்க சும்மா இருக்கிறோம், நீங்க பரப்புறீங்க. சரி, மானத்தோட விளையாடுறதுக்கு உனக்கு ஆசையா இருந்தா மேடைக்கு வாடா, வா, என் மீது சொல்லுகிற குற்றச்சாட்டை நெஞ்சுக்கு நேரம் வந்து சொல்லு. ஓட்ட முடிக்கிறாங்க. பிறகு ஏன்டா பரப்புறீங்க? ஒன்னும் பரப்புறவனுக்கு வந்து நிரூபிக்கிற திராணி இருக்கணும். பொய், ஃப்ராடு வரமாட்டாங்கிறான். நீங்க கூப்பிடுறோம், சவால், வா கூட்டிட்டு வா, உன் தலைவனை கூட்டிட்டு வா, உன் பொதுச் செயலாளர் இருந்தா அவனை கூட்டிட்டு வா, புதுசு புதுசா பொறுப்பு அவனை கூட்டிட்டு வா, மாவட்டத்தை கூட்டிட்டு வா, எங்கள் மீது குற்றம் சுமத்துகிற எவனா இருந்தாலும் கூட்டிட்டு வா. நேருக்கு நேரம் சந்திக்க எவனுக்கு திராணி இருக்கணும். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எங்களுக்கு எச்சரிக்கை என்று சொன்னா உன் மான மரியாதை இதே மாதிரி நாங்க எடுத்து சந்திச்சிருக்க வைப்போம். நேருக்கு நேரம் சொன்னால் புறமாகாது. அதுக்கு தான் நேர கூப்பிடுறோம். எதுக்கு நாங்க பழி சுமத்தாம நேர கூப்பிடுறோம்னு கேட்டா, முகத்துக்கு இல்லாம முதுகுக்கு பின்னாடி போய் சொன்னால் அது புறமாகிவிடும், மானத்தோடு விளையாண்டதாகிவிடும். அதற்கு பயந்து கொண்டுதான் நாங்கள் அடக்கி வாசிக்கிறோமே தவிர, நீங்கள் இன்னொருவனுடைய மான மரியாதையை புனிதத்தை கெடுக்கிறீர்கள். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இறுதி எச்சரிக்கையை நீங்கள் அலட்சியம் செய்கிறீர்கள். இது ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நமக்கு சொன்ன ஒரு அறிவுரை. இன்னும் சொன்னார்கள், ஒரு மனிதனுடைய சொத்து இன்னொரு மனிதனுக்கு ஹலாலாவதாக இருந்தால் அவனாக மனம் விரும்பி எதை தருகிறானோ அதை தவிர வேற எந்த ஒன்றும் ஹலால் இல்லை. மனம் விரும்பி அவனா சந்தோஷப்பட்டு இந்தாங்க இதை வச்சுக்கிறங்க என்று சொல்வதை தவிர ஒரு மனுஷனுடைய பொருள் இன்னொருத்தனுக்கு ஹலால் இல்லை. இன்னைக்கு இதை நம்ம கடைப்பிடிச்சாலே போதுங்க, Islam வளர்ந்துருங்க. Islam எப்படி வளர்ந்துச்சுன்னு நினைக்கிறீங்க? முதல்ல அற்புதமான பிரச்சனை. நீங்க எல்லாம் வந்து அரபு நாட்டு இறக்குமதியா?